பாப்பாவை இன்றைக்கி தான் முதல் முதல் church க்கு எடுத்துகிட்டு போகிறோம். போன வாரமே போக வேண்டியது, ஆடி கிருத்திகைன்னு சொல்லிட்டு கடை அடைக்க முடியாது, போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதனால் இந்த வாரம் வந்து பாப்பாவை church க்கு எடுத்துகிட்டு போகிறோம். காலையிலே பாப்பாவும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி எழுந்திரிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு அவங்கள மறுபடியும் தூங்க வச்சுட்டு காலைல பாத்திரம் கழுவிட்டு பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் கூட்டிட்டு நானும் கிளம்பிட்டேன். பாப்பாவுக்கு தலைக்கு தண்ணி ஊற்றலை, மேலுக்கு மட்டும்தான் குளிப்பாட்டி அவளுக்கும் பேம்பர்ஸ் எல்லாம் போட்டு மறுபடியும் ஃபீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து தோளில் போட்டிருந்தேன். ஏன்னா வண்டியில் போகும்போது கதக்கிட்டானா என்ன பண்ணுறது, எனக்கு first time கொண்டு போகிறேன், அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது. இதுதான் வந்து இன்றைக்கி பாப்பாவோட ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன். தலையில் வந்து ஒரு கேப் மாதிரி கொடுத்தாங்க, எலாஸ்டிக் வச்சது. அந்த எலாஸ்டிக் வந்து பாப்பா கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அதனால் வந்து அது கம்ஃபர்டபுளாக அவளுக்கு இல்லை, அதனால் கழட்டிட்டேன். நானும் பாப்பாவும் ரெடியாகி church க்கு போயாச்சு. நான் church க்கு போய் ஒரு ப்ரேயர் அட்டன் பண்ணி ஒரு 3 மாதத்துக்கு மேலேயே இருக்கும். சர்ச்சில் இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷன் தெரில, சின்ன பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.